எப்படி கொண்டு போகிறது?
தமிழக வெற்றி கழகம் சார்பாக நம்ம கோயம்புத்தூர் வடக்கு மாவட்டம் 43வது வார்டு சார்பாக இன்னைக்கு ரொட்டி பால் முட்டை வாரந்தோறும் கொடுக்கப்படுகிறது.
இல்ல, வந்துட்டு இருக்கிறாங்க, நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க.
ரொட்டி பால் முட்டை திட்டம் ஒரு வருட காலமாக நாம் செய்து கொண்டு
நாங்கள் தனியாக இருக்கிறோம்ப்பா, ரொம்ப கஷ்டம் பண்ண ஒத்தாள். ஏதாவது விஜய் பண்ணுவாரா?
பண்ணுவாருங்கம்மா. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் ஜெயிச்சு வந்தாலும் மக்களுக்காண்டி நல்ல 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 நல்லது பண்ணுவார்.
அரிசியில் வாங்கி கொடுத்தா பரவாயில்லன்னு பார்க்குறேன். அதுதான் கேட்கலான்னு. அந்த அம்மாவுக்கு வாங்கி ஓ எடுத்து கொடுத்துட்டீங்கக்கா. பாப்பாம்மா பாப்பாம்மா எடுத்து கொடுத்துட்டீங்க. ஆ,
எல்லாம் இப்படி வாங்க.
அது அந்த அம்மாவுக்கு மாதம்லாம் அரிசியெல்லாம் வாங்கி தராங்க. எனக்கு அந்த மாதிரி ஏதாவது பண்ணி கொடுங்க. ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன்.
நமது கோயம்புத்தூர் கோவை மாநகர மாவட்டம் 43வது வார்டு சார்பாக கழகத் தலைவர் தளபதி அவர்களின் உத்தரவின்படி நமது சம்பத் அண்ணா அவர்களின் உத்தரவின்படி நமது 43வது வார்டில் வார்டு செயலாளர் விஸ்வா அவர்களின் நடக்கிறது.
பால் கொடு, இந்த மாரம்மாக்கு பால் கொடு.
நமது 43வது வார்டு சார்பாக வாரந்தோறும் ரொட்டிப்பால் முட்டை திட்டம் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
சாமி, பால்
நாங்க இறக்கி விட்டுரு.
ரெண்டு பேருமே காலையில குழந்தைங்க சாப்பிட்டாலே போதும். அசாக்கா
வாங்க.
அப்பா இன்னொன்னு கேட்கணும்.
என்ன கேட்கணும்?
அப்புறம் சுப்பிரமணிய ஸ்ட்ரீட்டுக்கு யாருப்பா அது
நாங்கள் தான் சுப்பிரமணிய ஸ்ட்ரீட்டு இந்த
ஒன்னாவது தெரு. நாங்க இருக்கிறது வேளாண்டிபாளையத்துல அந்த கட்சி ஆபீஸ்க்கு ஆப்போசிட்ல இருக்கோம்.
ஆ சரி சரி.
ஆனா ஓட்டு ஃபுல்லா எங்களுக்கு இங்கதான். யாருக்கிட்ட எழுதணும் அந்த இது எழுதுறது?
இங்கேயே இங்கே இருக்கிற
சாமி எங்களுக்கு ஓட்டெல்லாம் அதுதான். ஏன்னா எனக்கு சுப்பிரமணிய ஸ்ட்ரீட்ல தான் நான் ஓட்டு. ஏப்பா எழுதணும்னா ஆபீஸ் வரணுமா? ஏன்னா ஓட்டு ஐடிலாம் வீட்ல எல்லாம் இருக்கு.
அம்மா, முகாம் போடுவாங்க. உங்களுக்கு ஓட்டு எங்க வேணும்?
ஐயோ ஓட்டெல்லாம் இருக்குதுமே. அந்த கட்சியில இது பண்றதுக்கு ஏதோ இது மாதிரி.
கட்சியில சேர்றதுக்கா? ஏய் அருண், கான்டாக்ட் பண்ணு.
ரெண்டு ஓட்டு நானே எங்க வீட்டுக்காரர்.
வைப்பு தான் வைப்பே வரட்டுமே.
நான் ஆபீஸ் வரணும்னா எத்தனை மணிக்குப்பா வரணும் இங்க? சரி சாமி, நம்பர் மட்டும் எழுது.
கூட்டம் இருக்கும் போதெல்லாம் போட மாட்டாங்க. யாருமே இல்லாதப்பதான் live போடுறேன், இதை போடுறேன், அதை போடுறேன்ட்டு.
ரெண்டு பேருப்பா நாங்க சுப்பிரமணிய ஸ்ட்ரீட்டு. சரி இருங்கப்பா, நாங்க பிள்ளைய கூட்டிட்டு வரேன்.
நான் கொடுத்துட்டு வந்து
அப்பா விட்டுறாதீங்க, ஏற்கனவே இங்க சொல்லியிருக்காங்க.
ஓட்டுக்காரா நான் பண்ணேன். நான் சுப்பிரமணிய
நான்
ஸ்ட்ரீட்ல.
இல்ல, அவன் சுப்பிரமணிய ஸ்ட்ரீட்டான்னு சொன்னாங்களா?